அது ஒன்றும் இல்லை ப்ரோ, ஒரே இடத்துல ரெண்டு கேப் புக் பண்ணுறாங்க ஹிந்திக்காரங்க. ஒரு எட்டு பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். கையில் இந்த சுற்றியில் சைட் ஒர்க்குக்காக வராங்க, கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கு. இப்போ தான் பில்லர் போட்டுட்ருக்காங்க, அதுக்காக வராங்க. ஆறு மணிக்கு இப்போ ஒர்க்குக்கு வராங்கன்னா திரும்ப நைட்டு ஆறு மணிக்கு தான் ஒர்க் முடியுமா? நான் நைட்டு ஓட்டுறேன், நானும் நைட்டு தான் ஓட்டுறேன், இல்லைன்னு சொல்லலை. அவன்கிட்ட எவ்வளோ ப்ரோ எக்ஸ்ட்ரா கேட்கலாம்? ரெண்டு கார் வருது, ஒரு வேகனார் வருது, நான் டிசைரில் வரேன். ஏற்றுறோம், ரெண்டு பேருமே ஏற்றுறோம். எனக்கு நூற்றி முப்பத்தாறு ரூபா ரேப்பிடோவில் பில்லு, நூற்றி நாற்பது ரூபா போடுறான். நான் கேட்கவே இல்லை ப்ரோ, கேட்காமலே நாலு ரூபா சே சேர்த்து போடுறான். இவர் என்ன செஞ்சுருக்காரு, இரநூத்தம்பது ரூபா வாங்கியிருக்காரு. இன்னும் நான் பின்னாடி வந்த கேபில் நான் என்னை விட ஒரு அஞ்சு நிமிஷம் லேட்டாக தான் வந்துச்சு. நான் அவங்கள்ட்ட பேசிட்டு நின்றுட்டு அதுக்கப்புறம் கிளம்புறேன், எவ்வளோ உங்களுக்கு கிடைக்குது, ஓகேவா இருக்கா அப்படின்னு பேசிட்டு கிளம்புறேன். அப்போ தான் அந்த கார் வருது, இரநூத்தம்பது ரூபா வாங்குறாரு. கேட்டால் நான் ஐஐடி நானே அங்கே போகிறேன், அங்கே போயிட்டு வந்த மாதிரி சொல்கிறாரு. எட்டு கிலோமீட்டர் ஓடிடுச்சு எனக்கு அப்படின்னாரு. எனக்குமே அஞ்சு கிலோமீட்டர் சம்திங் ஓடிடுச்சு. அவர் இப்படி சொல்கிறாரு என்கிட்ட கேட்டதுக்கு. ஒரே கேப்லேயே ஒரே டிஸ்டன்ஸ்க்கு நூற்றி நாற்பது ரூபா எங்கே இருக்குது, இரநூத்தம்பது ரூபாய் எங்கே இருக்குது? அந்த பசங்க நின்றுட்டு என்னை அப்படியே பார்க்குறானோ ப்ரோ, பாவமா. நான் தான் அவனால பார்க்கணும் பாவமா. நானும் நைட்டு கண்ணு முழிச்சு தான் ப்ரோ ஓட்டுறேன். என் கண்ணு தெரியுதுங்களா? நைட்டு ஃபுல்லாக தூங்கலை நான். நைட்டு ஒரு பத்து மணிக்கு கார் எடுத்தேன் வீட்டிலேருந்து. அதுலேருந்து இது வரைக்கும் ஓட்டிட்டு தான் இருக்கேன். பெருசாக ட்ரிப் கிடைக்கலன்னு வச்சுக்கோங்களேன். எனக்கும் கிடைக்கல தான், நைட் ஷிஃப்ட் தான், ஏர்லி மார்னிங் தான். சிக்ஸ் டுவெண்ட்டி ஒன்று தான் ஆகுது டைம். பாருங்கள், நீங்களே இந்த டிஸ்பிளேல இருக்கு பாருங்க, சிக்ஸ் டுவெண்ட்டி ஒன்று தான் ஆகுது டைம். நான் எக்ஸ்ட்ரா கேட்கலாமே, பொழைக்க வந்தவன்ட்டு போய் நமக்கு எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா வச்சு என்ன ப்ரோ பண்ண ப்ரோ? அவனே பொழைக்க வந்திருக்கான், சைட்டுக்கு வந்திருக்கான், அவன் என்ன மாதிரி சாப்பாடு சாப்பிடுவான், அவன் எங்கே தங்குவான், அதெல்லாம் எனக்கு தெரியும் ப்ரோ. ஒரு நூறுரூவா இருந்தால் அவன் என்ன மாதிரி அதை யூஸ் பண்ணிப்பான்னு எனக்கு தெரியும் ப்ரோ. இது மாதிரிலாம் ஏமாத்தாதீங்க. ஒரு ஐம்பது ரூபா வேணால் சேர்த்து வாங்கிக்கோங்க. இதை மாதிரி இரநூத்தம்பது ரூபாய் நூற்றி நாற்பது ரூபாய்க்கு நூற்றி பத்து ரூபா எக்ஸ்ட்ரா வாங்கினா எப்படி ப்ரோ பொழப்பு நடத்துவான்? கொஞ்சம் யோசிச்சு எல்லாரும் பண்ணுங்கள்.